நான் விட்டது யாருக்கு விட்டேன் யாருக்கு அழைப்பு விட்டோம் அப்படின்னா முதலமைச்சர் தான் அந்த நாட்டுடைய முதலமைச்சர் தான் பதில் சொல்ல வேணும் இவர் பதில் சொல்றதுக்குலாம் எங்காலும் நிறையா இருக்கிறாங்க அதை எங்க இருக்கிறாங்க முன்னாள் அமைச்சர்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க இவருக்கு என்ன தெரிய போகுது அப்பாவோட மோசமா இருக்கிற ஒரு இவர் ஏதோ சவாலுக்காக பேசுறா ஒழிய வாய்ச்சொல் வீரரா இருந்து பிரயோஜனம் இல்லை திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைக்கப்பட்ட பிறகு திரு ஸ்டாலின் முதலமைச்சராக வந்த பிறகு என்னென்ன திட்டத்தை நிறைவேற்றப்பட்டிருக்கு அதுக்கு நான் கேள்வி கேட்டால் உதயநிதி பதில் சொல்கிறார் ஏன் முதலமைச்சர் எங்கே போயிட்டாரு அப்படின்னா திறமையில்லாத முதலமைச்சர்னு ஒத்துக்கிறார் அவரு இன்றைக்கு தமிழக எல்லா மாநிலத்திலும் ஒரு முதலமைச்சர் தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் தான் நான்கு முதலமைச்சர் இருக்கிறாங்க அந்த அடிப்படையில் தான் உதயநிதி முதலமைச்சருக்கு பதிலாக பரி சொல்லிருக்காரு நல்வாழ்வுத்துறை அமைச்சர் செய்தியாளர்களை சந்திச்சுருந்தார் அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா ஒரு அமைச்சர் காவல் நிலையத்தில் புகார் எடுத்தால் கூட காவல்துறையினர் வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவலை பதிவு செஞ்சுருக்கு அப்படிப்பட்ட அரசாங்கம் தான் போயிருக்குது ஆனால் ஏற்கனவே சொல்லுங்கண்ணே தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்தது சீர சீரழிந்திருத்தது திருச்சி விமான நிலையத்தில் ஒரு நிருபர் கேட்குறாரு அதுக்கு நான் ஒரு பதில் சொல்லுங்க மற்றத்த கருத்துடைய எல்லாம் எங்களோடு இணைந்து அதில் உடனே விவாதமான அன்னைக்கு வச்சுட்டீங்க பாரதிய ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி மறைமுக கூட்டணி ஏற்கனவே தெளிவுபடுத்தினாங்க சட்டமன்ற தேர்தலின் போது பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்று விட்டது அதை வைத்து மீண்டும் மீண்டும் நீங்கள் கேள்வி கேட்டே இருக்கிறீங்க என்ன சொல்கிறது ஏ ஸ்டாலின் அவர் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரான பிறகு அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலைகள் சிறப்பாக செஞ்சு நூற்றுக்கு நூறு சதவீதம் சிறப்பாக செயல்பட்டு சொல்கிறாரு அப்படின்னு மற்ற அமைச்சர்கள்லாம் எதுவுமே செய்யலையா மற்ற அமைச்சர்கள்லாம் அவருடைய துறையில் எதுவுமே செய்யலையா அதை பற்றி ஏதாவது ஒரு விவாதம் மேடையாவது ஒரு தொலைக்காட்சியிலாவது விவாதம் மேடை வச்சு விவாதிக்கிறீங்களா இருக்கிறீங்களா எதுவுமே விவாதிக்கலையே நான் திமுக தும்புனா போதும் அதுக்கு ஒரு விவாதம் மேடை இரும்புனா போதும் அதுக்கு ஒரு விவாதம் மேடை என்னை தனிப்பட்ட முறையிலே விமர்சனம் செய்தார் எடப்பாடி பழனிசாமி முதல் முதலமைச்சராக வருவதற்கு ஊர்ந்து சென்றார் பறந்து சென்றார் என்றெல்லாம் விமர்சனம் செய்தார் அண்மையிலே விருதுநகர் மாவட்டத்தில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் பேசுகின்ற பொழுது கரப்பான் போல் கோல்புலம் குறிப்பிட்டிருக்கின்றார் எந்த ஒரு எதிர்கட்சியினரும் நவறுதலாக நாங்கள் விமர்சனம் செய்து கிடையாது ஆனால் எங்களை பற்றி எதிர்கட்சியினர் ஆளு சேர்ந்தவர்கள் எங்களை தவறுதலாக விமர்சனம் செய்தால் அதற்கு தக்க பதிலி அவ்வப்போது கொடுப்போம் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற அரசாங்கத்தில் எந்த திட்டமும் அறிவிக்கலை எந்த பணியுமே நடக்கலை எப்படி போய் ஆய்வு பணி மேற்கொள்ள முடியும் அதிமுக ஆட்சியில் இவ்வளவு திட்டங்களை அறிவித்து பணிகள் நிறைவேற்றப்பட்டு நாங்களும் திறந்தோம் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சிக்கு பிறகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை இன்றைக்கு முடிக்கப்பட்டு திறந்து வச்சிட்ருக்கார் இதுதான் நிலைமை இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் என்னை பற்றி பல விமர்சனங்களும் நன்மை காலமாக தெரிவித்து வருகிறார் இந்த இரண்டு மூன்று நாட்களாக ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக திரு ஸ்டாலின் அவர்கள் என்னை பற்றி விமர்சனம் செய்வதை பற்றி செய்திகள் வந்துள்ளன அதில் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்னை பற்றி விமர்சனம் செய்கிறார் என்று அவர் அவருடைய கட்சி நிர்வாகிகளுக்கு எழுதிய மடலில் தெரிவித்திருக்கின்றார் பத்திரிகையிலும் அந்த செய்தி வந்திருக்கின்றது ஏதோ நான் வந்து அவரை கொச்சைப்படுத்தி பேசியதாகவும் எதிர்கட்சி தலைவர் என்ற அந்த நிலையிலிருந்து தவறுதலாக பேசுவதாக பத்திரிகையை விமர்சனம் செய்திருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சராக இருந்து பணியாற்றிய அந்த காலகட்டத்தில் திரு ஸ்டாலின் இப்படியெல்லாம் பேசினார் என்பது ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளிவந்திருக்கின்றனர் குறிப்பாக என்னை தனிப்பட்ட முறையிலே விமர்சனம் செய்தார் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவதற்கு ஊர்ந்து சென்றார் பறந்து சென்றார் என்றெல்லாம் விமர்சனம் செய்தார் அண்மையிலே விருதுநகர் மாவட்டத்தில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் பேசுகின்ற பொழுது கரப்பான் பூச்சி போல் மூலம் குறிப்பிட்டிருக்கின்றார் இப்படி ஒரு முதலமைச்சர் தன்னுடைய பதவியை மறந்து நிலையை மறந்து ஒரு எதிர்கட்சி தலைவரை இப்படி விமர்சனம் செய்கின்றார் ஆனால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எதிர்கட்சியினரும் அவுறுதலாக நாங்கள் விமர்சனம் செய்து கிடையாது ஆனால் எங்களை பற்றி எதிர்க்கட்சியினர் ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்கள் எங்களை தவறுதலாக விமர்சனம் செய்தால் அதற்கு தக்க பதிலை அவ்வப்போது கொடுப்போம் விருதுநகர் மாவட்டத்திலே பேசுகின்ற பொழுதும் சரி பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திரு ஸ்டாலின் அவர்கள் பேசும்போதும் சரி எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியிலே எந்த திட்டமும் நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு தவறான கருத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார் தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார் ஊடகத்தின் பத்திரிகையின் வாயிலாக இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் சிலவற்றை இந்த நேரத்திலே குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நூற்றாண்டு விழா கட்டிடம் இருநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாயில் அண்ணா திமுக ஆட்சி தான் கொண்டு வந்திருக்கிறோம் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் ராமநாதபுரம் ராமநாதபுரத்தில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்பட்டது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நோயல் ஆறு புனரமைக்கப்பட்டது நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி மதிப்பீட்டில் காந்திபுரம் இரண்டு அடுக்கு மேம்பாலம் அமைக்கப்பட்டது சுமார் நானூற்றி பதினஞ்சு கோடி மதிப்பீட்டில் ஈச்சனாரி முதல் பொள்ளாச்சி வரை நான்கு வழி சாலை அமைப்பதற்கு திமுக அரசு நடவடிக்கை எடுக்கப்படும் தொண்டாமுத்தூர் பொள்ளாச்சி மேட்டுப்பாளையம் புளியங்குளம் பல்லடம் அவனாசி இந்த ஆறு இடங்களில் ஆறு புதிய அரசு கலை மற்றும் அறிவின் கட்டுரை கொண்டு வந்து அங்கு இருக்கின்ற ஏழை எளிய மாணவர்கள் குறைந்த கட்டடத்தில் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழலை உருவாக்கி தந்ததும் அண்ணா திமுக அரசு பாலக்காடு மேட்டுப்பாளையம் அவனாசி மற்றும் திருச்சிரோடு சாலை நாலு வழிச்சாலைகளாக மேம்பாடு செய்யப்பட்டது ரூபாய் அறுபத்தி ஆறு கோடி கவுண்டம்பாளையும் ரூபாய் நாற்பத்தி ஒன்றரை கோடியில் காரமடை ரூபாய் இருபத்தஞ்சு கோடியில் போத்தனூர் ரூபாய் பதினெட்டு கோடி ரூபாயில் ஈச்சனாரி ஆகிய பதில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது சுமார் ஐம்பத்தி ஒம்பது கோடி மதிப்பீட்டில் இருகூர் முதல் போத்தனூர் மற்றும் இருகூர் முதல் பீளம் நிலையங்களுக்கு இடையே ரயில்வே கடவு குறுக்கே உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்பட்டது ரூபாய் மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் பொள்ளாச்சி திண்டுக்கல் வரை தேசிய நெடுஞ்சாலை திட்டம் அதிமுக அரசால் கொண்டு வரப்பட்டு தற்போது நிறைவேற்றப்படுகின்ற சூழ்நிலை இருக்கின்றது ரூபாய் நூற்றி முப்பத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் தொண்டாமுத்தூர் ஒன்றிய பகுதியில் பவானி காட்டிலிருந்து கூட்டுக்குடி திட்டம் கொடுக்கப்பட்டது ரூபாய் ஐநூற்றி ஐம்பது கோடியில் குறிச்சி துணியமுத்தூரில் பாதாலை சாக்கடை திட்டம் கொண்டு வரப்பட்டது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கோடியில் குறிச்சி குடி திட்ட பணிகள் நிறைவேற்றப்பட்டுகின்றன இப்படி அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை திரு ஸ்டாலின் தலைமை கண்ட அரசாங்கம் ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கப்பட்ட திட்டங்கள் ரூபாய் எழுநூற்றி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் பில்லூர் மூணாவது கூட்டுக்குடி திட்டம் திரு உதயநிதி அமைச்சர் அவர்கள் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திறக்கப்பட்டுகிறார் இந்த திட்டம் அதிமுக ஆட்சி கொண்டு வரப்பட்ட திட்டம் ரூபாய் நானூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் ஆத்துப்பாலம் உக்கடம் வரை மேம்பால பணி அதிமுக ஆட்சி கொண்டு வரப்பட்டு திமுக ஆட்சியில் திறக்கப்பட்டது ரூபாய் நூற்றி பதினாலு கோடியில் ஐடி பார்க் நாம் அதிமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டு நவம்பர் அஞ்சாம் தேதி முதல் திரு முதலமைச்சர் ஸ்டாலினால் சிக்கர் ஒட்டி திறக்கப்பட்டது ரூபாய் அறுநூற்றி ஐம்பத்தி சுவாய் சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் அத்திக்கிட அவனாசி திட்டம் இந்த திட்டத்தை ஈரோடு அதோடு திருப்பூர் கோவை இந்த மூன்று மாவட்ட மக்களும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வந்தார்கள் விவசாயிகள் இந்த அத்திக்கிட ஓனாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் இப்படி நிறைவேற்றுகின்ற பொழுது பல்வேறு ஏரிகள் குளங்கள் நிரப்பப்பட்டு நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயிகளுக்கு தேவையான நீர் கிடைப்பும் குடிதிரி பிரச்சனை நீர்க்கப்படும் என்ற நீண்டகால கோரிக்கையை அதிமுக அரசு ஏற்று இந்த திட்டத்தையும் கொண்டு வந்து நானே நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த பணி வேகமாக துரிதமாக நடைபெற்று கொண்டிருந்தது கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீத பணிகள் முடிவு பெற்ற நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட முப்பத்திரெண்டு மாத காலம் இது கிடப்பில் போட்டிருந்தாங்க பிறகு காலம்பூரா சட்டமன்றத்தில் பேசணும் இங்கே இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து வலியுறுத்தினாங்க நானும் சட்டமன்றத்தில் வலியுறுத்தினேன் அதன் பெரியல வந்து அந்த திட்டத்தை திறந்தாங்க இன்னும் அந்த திட்டம் முழுமை பெறலை அதோட அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற காரணத்திற்காகவே இன்றைக்கு பல திட்டங்கள் ஆமை வேகத்தில் இன்றைக்கி இந்த திமுக ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறாங்க இன்றைக்கி பார்த்தீங்களா இந்த மேம்பாலம் கிட்டத்தட்ட சுமார் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் திட்டத்தில் உயர்மட்ட மேம்பாலம் தமிழ்நாட்டிலேயே அதிக தூரமுள்ள மேம்பாலம் சுமார் பத்து புள்ளி ஒன்று கிலோமீட்டர் தூரமுள்ள உயர்மட்ட மேம்பாலம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டு வேகமாக துரிதமாக நடைபெற்று வந்தது கிட்டத்தட்ட எண்பது சதவீத பணிகள் நிறைவு பெற்று இருந்ததுலாம் அதிமுக ஆட்சியில் அது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உப்புளி முதல் ஏர்போர்ட் வின்ஸ் வரை கோல்டு வின்ஸ் வரை அந்த உயர்மட்ட பாலம் அமைக்கின்ற பணி நடைபெற்றது அந்த பணியும் இந்த ஆட்சியாளர்களால் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது வேண்டுமென்றே திட்டமிட்டு முழுக்க முழுக்க திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதற்காகவே இந்த திட்டத்தை முடக்கி வைத்திருக்கின்றார்கள் அதோடு இங்கே இருக்கின்ற விவசாயிகள் அத்திக்கட அவனாசி திட்டத்தில் இன்னும் பல இடங்கள் விடுபட்டு போய்விட்டன அதையும் சேர்த்து புதிய திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்த அடிப்படையில் அப்பொழுது அமைச்சராக திரு வேலுமணி அவர்களும் இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் வேண்டுகோள் வைத்தார்கள் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று அதிமுக அரசாங்கம் அத்திக்கடு அவனாசி திட்டம் இரண்டு அதை செயல்படுத்துவதற்காக விரிவான திட்ட இணைக்கலாம் தயாரிக்கப்பட்டு அந்த பணிகள் தூங்குகின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது அதையும் கிடைப்பில் போட்டாங்க கோவை மெட்ரோ ரயில் திட்டம் அண்ணா தீவுக்கு ஆட்சி இருக்கின்ற பொழுது கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த கோவை மாநகர மக்கள் வளர கோவை மாநகரம் வளர்கின்ற மாநகரம் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கின்ற காரணத்திலே இந்த போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும் இங்கே அதிகமான தொழிற்சாலை இருக்கின்ற காலத்திலே அதிகமாக தொழிலாளர்கள் பணிபுரிக்கின்ற காலத்திலே வேலைக்கு செல்லுகின்றோம் குறிப்பிட்ட நேரத்துக்கு செல்ல வேண்டும் குறிப்பிட்ட நேரத்துக்கு வீட்டுக்கு திரும்ப வேண்டும் அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் மெட்ரோ ரயில் திட்டம் மிக அவசியமான திட்டம் என்ற காரணத்தினால் அதிமுக அரசை கண்ட பொழுது அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம் சுமார் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக விரிவான திட்ட அறிக்கை தாக்குகின்ற பணி நடைபெற்றது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது இன்ன வரைக்கும் அந்த திட்டத்துக்கு என்ன நடவடிக்கை எடுத்தார் என்று தெரியவில்லை அதையும் கிடப்பில் போட்டாங்க அதோட விமான நிலையம் உருவாக்கும் அதிமுக ஆட்சி பொழுது தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் எடுப்பு பணி முடிவு பெற்றது நிலையெடுப்பு பணி முடிந்த பிறகு ஆட்சி மாற்ற ஏற்பட்டது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு இந்த நிலையெடுப்பு புதிய கட்டுப்பாடுகள் விதித்து மத்திய அரசுக்கு இந்த நிலத்தை கொடுப்பதற்கு புதிய கட்டுப்பாடுகள் விதித்தாங்க அதனால காலதாமதாகி அண்மையில் தான் நில ஒப்படைத்தப்பட்டதாக செய்தி வந்திருக்குது இதுவும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த திட்டத்தை கிடப்பில் போட்டிருக்காங்க ஸ்மார்ட் சிட்டி திட்டம் இது அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் அதுவும் காலதாமதம் செய்து தான் அந்த பணியை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றாங்க அதோட இன்றைக்கு வெள்ளலூரில் சுமார் அறுபத்தி ரெண்டு ஏக்கர் உள்ள நூற்றி அறுபத்தெட்டு கோடி மதிப்பீட்டில் அந்த பணியை நாங்கள் துவக்கணும் அங்கே இருக்கு இங்கே இருக்கின்ற பேருந்து நிலையம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் மக்கள் பயணம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத பணிகள் நிறைவு பெற்றுவிட்டன இதையும் இந்த விடியா திமுக அரசு கிடப்பில் போட்டுட்டுது அதோட மேற்கு புறவழிச்சாலை அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டோம் இப்பொழுது தான் டெண்டர் விட்டு அந்த பணியை துவக்கியிருக்கிறாங்க இப்படி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் எல்லாம் இந்த திட்டங்கள் ஆனால் ஒன்றுமே செய்யலை என்று என்னுடைய முதலமைச்சர் தெரிவிட்டார் எப்படியாவது இந்த ஆட்சியாளர்கள் மக்களை குழப்பி அதில் ஏதாவது அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்று முயற்சிக்கிறாங்க ஒருபோதும் நடக்காது அண்ணா திமுக ஆட்சியில் தான் இந்த கோயமுத்தூர் மாவட்டத்தில் கோயமுத்தூர் மாநகரில் இவ்வளோ பணிகளும் இங்கே மட்டும் செஞ்சிருக்கிறோம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திரு ஸ்டாலினுடைய அரசு இந்த கோவை மாநகர மக்களுக்கும் கோவை மாவட்ட மக்களுக்கும் என்ன திட்டத்தை கொண்டு வந்தார் திட்டத்தை அறிவிச்சு தான் இருக்கார் இதுவரைக்கும் அந்த எந்த திட்டமுமே இன்னும் நடைமுறைப்படுத்தலை பணியே துவக்கலை அப்புறம் ஆய்வு மேற்கொள்ள சொல்றாரு எல்லா இடத்துக்கும் ஆய்வுக்கு போறங்கிறார் பல மாவட்டத்துக்கு ஆய்வுக்கு போறங்கிறார் நாளை கூட பெரம்பலூர் அரியலூர் போவதாக பத்திரிகை செய்து இந்த ஆட்சியில் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற அரசாங்கத்தில் எந்த திட்டமும் அறிவிக்கல எந்த பணியுமே நடக்கல எப்படி போய் ஆய்வு பணி மேற்கொள்ள முடியும் அதிமுக ஆட்சியில் இவ்வளவு திட்டங்களை அறிவித்து பணியில் நிறுவப்பட்டு நாங்களும் திறந்தோம் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வந்த பிறகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை இன்றைக்கு முடிக்கப்பட்டு திறந்து வச்சிருக்கார் இதுதான் நிலைமை அதோட இன்னொன்று சொல்றாரு அரசு ஊழியர்கள் சொல்கிறார் இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்குது நேற்று தினம் வந்திருக்குது ஏழு பக்கம் கொண்ட எப்படி யாருடைய கையெழுத்தும் இல்லாத மொட்டையாக சில செய்திகள்லாம் அரசு ஒழியில் பற்றி வெளியிட்ருக்குறாங்க திமுக அப்படின்னா ஊடகத்திலையும் பத்திரிகையிலேயும் எனக்கு கிடைத்த தகவல் அதில் இரண்டு நாட்க்கு முன்பு நான் திருச்சி சென்றிருந்தேன் உங்களை போல் இருக்கின்ற நிறுவங்கள் கேள்வி கேட்டாங்க அரசு ஒழியர்கள் சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க அந்த கருத்துக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க அதுக்கு நான் சொன்ன பதில்தான் அந்த அரசு ஊழியர்கள் என்ன சொன்னார் என்று சொன்னதை சொல்லி நான் அந்த கருத்து தெரிவித்தேன் சில அரசு ஊழியர் சங்கங்கள் தெரிவித்த கருத்து தற்போதைய முதலமைச்சர் திரு ஸ்டாலினுக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தால்தான் அரசு ஊழியர் மீது கரிசனம் வரும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அவருக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவியை அளிக்க நாங்கள் தயார் என்று அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள் வெளிப்படையாக தெரிவித்த கருத்து ஊடகத்திலும் பத்திரிகையில் வருது அந்த கருத்து தான் நான் சொன்னேன் அதுவுமே அரசு ஊழியர்கள் இந்த கருத்து தெரிவிக்க காரணமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் அன்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டார் அந்த திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி முன்னூத்தி ஒன்பது புதிய ஓய்வு திட்டம் கைவிடப்பட்டு பழைய ஓய்வு திட்டம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் அரசு ஊழியர்களுக்கு அறிவிப்பு முன்னூற்றி பதினொன்று இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர் கோரிக்கை ஏற்று சம வேலை சம ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் ஆசிரியர் பணிகாலத்தில் மேற்படிப்பு முடிந்த ஆசிரியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவிப்பு முன்னூற்றி பன்னெண்டில் ஊதிய உயர்வு பணி உயர்வு முரண்பாடுகள் குறித்த கோரிக்கையில் ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டு விரைவில் நிவாரணம் கிடைத்திட ஆவணம் செய்யப்படும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் அரசு ஒளிகள் போராட்டம் நடத்துகிறாங்க அரசு கோரிக்கை வச்சிட்டு இருக்கிறாங்க நாற்பத்தி ரெண்டு மாதம் கடந்து போச்சு இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்ற காரணத்திற்காகத்தான் அவர்கள் அந்த கருத்தை சொன்னாங்க நிருபர்கள் இந்த கருத்தில் அடிப்படையில் எனக்கு கேள்வி கேட்டீங்க அதுக்கு நான் பதில் சொன்னேன் அதுக்கு என்னென்னமோ முதலமைச்சர் என்னை பற்றி விமர்சனம் செய்கின்றார் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளெலாம் எல்லாம் அளித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற போட்டி போது நீங்கள் வெற்றி பெற்றீங்க வெற்றி பெற்ற பிறகு தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவது தான் உண்மையான கட்சிக்கு அழகு ஆனால் வெற்றி எப்படியாவது வெற்றி பெற வேணும் அப்படின்னு ஒரே நோக்கத்தோடு நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகளை அறிவித்து அறிவித்து விட்டு இன்றைக்கு விழிப்புதுங்கி நிற்கின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் ஆக அரசு ஊழியில் கேட்கின்ற கேள்வி தேர்தல் நேரத்தில் அரசு ஊழியுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்று அதைத்தான் அவர் கேட்டாங்க அதற்கு அவர்கள் சொன்ன கருத்தைத்தான் நான் பிரதிபலித்தேன் அதோடு இன்னைக்கு இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தங்க நகை பூங்கா கொண்டு வரும்னு இருக்கிறாங்க முதலமைச்சர் ஏற்கனவே அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது அறிவிப்பு வந்துவிட்டது அப்பொழுது நில எடுக்கின்ற பிரச்சனை இருந்தது அந்த பகுதியில் ஊழுப்பட்டி ஊழுவாப்பட்டி கூழுவாப்பட்டி என்ற கூழ்வாப்பட்டி பேரூராட்சியில் அந்த பகுதியில் தங்க நகை பூங்கா அமைப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை மேற்கொண்டு இருந்த பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் தேர்வு பண்ணுற இடம் தொண்டாமத்தூர் தொகுதி இருந்தது அதை மாற்றி கிணத்துக்கடை தொகுதி கொண்டு போகிறாங்க இதுதான் அவர்கள் செய்த வேலை வேறு எதுவுமே செய்யலை அதோட இந்த பகுதியில் இன்றைக்கு வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக வீட்டு வசதி வாரியம் வந்து சுமார் மூவாயிரத்தி முந்நூறு ஏக்கர் இந்த கோயம்புத்தூர் நகரம் மற்றும் முதல்ல பகுதியில் இந்த கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் மாநகர பகுதியிலிருந்து வீட்டு வசதி வாரியத்திற்காக வீட்டு கட்டுவதற்காக மூவாயிரத்தி முந்நூறு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தினாங்க இப்போ முதலமைச்சர் வந்து சில பேருக்கு அந்த நிலத்தை விடுவித்த சொன்னாங்க விடுவிக்கல ஆவர்களெல்லாம் அந்த நிலம் நிலத்தை வந்து தன்னுடைய சொந்த நிலத்தை வீட்டு வசதி வாரியம் எடுத்துக்கொண்டு விட்டது என்று நீதிமன்றத்துக்கு சென்று நீதிமன்றத்துடைய ஆணை பெற்று வந்தவர்களுக்கு தான் திமுக அரசாங்கம் அந்த நிலத்தை கொடுத்துருக்குது மற்றவர்கெலாம் கொடுக்கல அதில் சுமார் நானூற்றி பத்து ஏக்கர் தான் இன்றைக்கு நீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த நில உரிமையாளருக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்குது எஞ்சியோருக்குலாம் உடைக்க ஒப்படைக்கப்படவில்லை ஆகவே இந்த அரசு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முந்நூறு ஏக்கர் நிலத்தை வீட்டு வசதி வாரியம் எடுக்கப்பட்டிருக்கிறது அனைவருக்கும் அந்த நிலத்தை ஒப்படைக்கப்பட வேண்டும்

ஏதோ சவாலுக்காக பேசுற ஒழிய வாய்ச்சொல் வீரராக இருந்து பிரயோஜனம் இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன் தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைக்கப்பட்ட பிறகு திரு ஸ்டாலின் முதலமைச்சராக வந்த பிறகு என்னென்ன திட்டத்தை நிறைவேற்றப்பட்டது அதுக்கு நான் கேள்வி கேட்டால் உதயநிதி பதில் சொல்றார் ஏன் முதலமைச்சர் எங்க போயிட்டாரு

அதிகார மையங்கள் நான்கு இருக்குது அந்த நான்கு யார் என்று உங்களுக்கே தெரியும் வேண்டுமென்றே திட்டமிட்டு என்னிடத்துல ஏதாவது கேள்வி கேட்டு அது ஒரு விவாத பொருளாக்கி அப்புறம் அது ஒரு நாலு பேர் வச்சு விவாதம் பண்ணுவீங்க அது ஏற்கனவே சொல்லியாச்சு அது உங்களுக்கு நேற்று வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து அந்த யூடியூபர் இருப்பா இருப்பா அந்த விவகாரத்தில் வந்து என்னென்னு சொன்னார்னா அவர் கொலைக்கூட்டம் செய்யலை காவல்துறை நடவடிக்கை நடவடிக்கைகளின் ஒரு அமைச்சரே சொல்றாரு என்ன குற்றம் இந்த யூடியூபர் வந்து அவர் தொப்பு கட் பண்ண விவகாரத்தில் அது நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குது அது நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால அதில் வந்து கருத்து சொல்வது இருக்காது சின்னத்துறை அமைச்சர் செய்தியாளர்களை சந்திச்சு சார் அப்போ அவர் என்ன சொன்னார்னா ஒரு அமைச்சர் காவல் நிலையத்தில் புகார் எடுத்தால் கூட காவல்துறையினர் வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவலை பதிவு செஞ்சிருக்கிறார் அப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இப்படி இருக்குது ஆனால் ஏற்கனவே சொல்லுவேன் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்தது சீரழிந்து கொடுத்தது இன்றைக்கு திறமையற்ற முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார் பொம்மை முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார் அவருடைய அமைச்சரவை வைக்கின்ற அமைச்சரே இப்படிப்பட்ட கருத்து சொல்லுகின்ற பொழுது

பிரச்சனை என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பிரச்சனைக்கு ஆழமாக சென்று அதை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அதுதான் அரசாங்கம் நாமளே சொல்கிறதுக்கு அரசாங்கம் தேவையில்லை சில இடத்துல இப்படிப்பட்ட போதைப்பொருள் விற்பனை நடக்குதுன்னு சொன்னால் அந்த அரசாங்கம் விழிப்போடு இருந்து செயல்பட்டு எந்தெந்த இடத்துல போதைப் பொருள் விற்பனை இருக்குது எந்தெந்த போதை இப்படி நீ சொன்ன மாதிரி அந்த அந்த போதைப் பொருள்லாம் இப்பொழுது இங்கேயே தயார் பண்ணுகின்ற ஒரு சூழ்நிலாம் பத்திரிகையில் பார்த்தேன் அப்படிப்பட்ட அவலங்களை இந்த ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருந்தேன் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கிடையாது அதனால் வந்து அவர்கள் வந்து இந்த போதைப் பொருள் விற்பனை செய்கிறவங்களை தடை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அதனால தான் இந்த போதைப் பொருளை தடை செய்ய முடியல அமைச்சிருக்கு சார் அந்த வந்து ஆய்வு தற்பொழுது அதிமுக எப்படி இருக்குது அதை நீங்கள் தானே தெரியும் அடுத்த இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கட்டமைப்பு பலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த தொடர் நடவடிக்கைகளில் எடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கி தமிழகம் மட்டும் இல்லை இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சியும் அந்த கட்சியினுடைய உறுப்பினரத்தை புதுப்பித்தல் புதிய உறுப்பினர் சேர்த்தல் அதை முழுமையாக போய் சேர்ந்ததா என்று ஆய்வு செய்யவே கிடையாது எல்லாமே ஆன்லைனில் போடுறாங்க கிடைக்கிது ஆனால் அண்ணா திமுக அப்படி இல்லை முறையாக திமுக கொடுக்கின்ற படிவத்தை தலைமை கழகம் கொடுக்கின்ற அந்த படிவத்தை பூர்த்தி செய்து தலைமை கழகத்தில் ஒப்படைக்கப்பட்டு தலைமை கழகம் கொடுக்கின்ற அந்த உறுப்பினர் ஷீட்டை உரிய விடகும் வழங்க வேண்டும் அதை ஏற்கனவே வழங்கிட்டுருக்கிறோம் அதை களப்பணி செய்வதற்கு தான் இதை ஒவ்வொரு மாவட்டமாக போறாங்க சார் நான் சொல்கிறேன் இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் இருக்குது ஒன்றையாண்டு காலத்துக்கு பிறகு ஆண்டு காலத்துக்கு பிறகு தான் தேர்தல் வர இருக்குது தேர்தல் வருகின்ற பொழுது தான் நீங்கள்லாம் சொல்ல முடியும் இன்னொன்றும் சொல்கிறேன் ஏற்கனவே அது திருச்சி விமான நிலையத்தில் ஒரு நிருபர் கேட்குறாரு அதுக்கு நான் ஒரு பதில் சொன்னேன் மத்த கருத்துடைய எல்லாம் எங்களோடு இணைந்து அதில் உடனே விவாதமான அன்னைக்கே வச்சுட்டீங்க பாரதிய ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி மறைமுக கூட்டணி ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன் தெளிவாக நான் சொல்லியாச்சு நாடாளுமன்ற தேர்தல் இருக்கும்போதே நடக்கின்ற பொழுதே கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திலும் சரி பல்வேறு ஊடக பேட்டியிலும் சரி பத்திரிக்கை பேட்டி கொடுக்கும்போது தெளிவாக வைக்கிறேன் சட்டமன்ற தேர்தலின் போது பாரதிய ஜனதாவோடைய கூட்டணி இல்லை என்று சொல்லப்பட்டு அதை வைத்து மீண்டும் மீண்டும் நீங்கள் கேள்வி கேட்டேக்கிறீங்க என்ன சொல்கிறது ஏற்கனவே நாங்கள் முடிவு செஞ்சு அறிவிக்கப்பட்டு விட்டது திமுக எங்களுடைய எதிர்கட்சி திமுக மக்களோட ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று நோக்கம் அதோட பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்பது என்னுடைய நிலைப்பாடு அது தெளிவாக இருக்கணும் அதனால இது எதையும் பொருத்தி பேசக்கூடாது ஒருவேளை பாஜக சார் நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன் மீண்டும் அதில் கொண்டு வந்து உங்கள் விவாதம் ஏட வச்சுக்கணும் உங்களுக்கு எங்கள் எங்களை வச்சு ஒரு விவாதம் செய்ய வேணும் அப்படி தான் பார்க்குறீங்க திமுகவில் எவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது ஏதாவது ஊடக நம்மளும் பத்திரிக்கையின் பொருளும் அதை பற்றி சிந்திச்சு போடுறீங்களா எதுவுமே கிடையாது ஊந்து சொல்கிறேன் ஊடகம் பொருளும் பத்திரிக்கையின் முழு நடுநிலையோடு நீங்கள் நடத்த உள்ள ஏ இந்த ஸ்டாலின் அவர் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறார் இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரான பிறகு அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலைகள் சிறப்பாக செஞ்சு நூற்றுக்கு நூறு சதவீதம் சிறப்பாக செயல்பட்டு சொல்கிறார் அப்படின்னா மற்ற மற்ற அமைச்சர்கள்லாம் எதுவுமே செய்யலையா மற்ற அமைச்சர்கள்லாம் அவருடைய துறையில் எதுவுமே செய்யலையா அதை பற்றி ஏதாவது ஒரு விவாதம் மேடையாவது ஒரு தொலைக்காட்சியில் விவாதம் மேடை வச்சு விவாதிக்கிறீங்களா எதுவுமே விவாதிக்கலையே நான் திமுக தும்புனா போதும் அதுக்கு ஒரு விவாதம் மேடை இரும்புனா போதும் அதுக்கு ஒரு விவாதம் மேடை அதிமுக கட்சியோட ஒரு கட்சி இருக்கு காட்டி தான் விவாதம் அடின்னு ஒரு விவாதமே நடந்துகிட்டு இருப்பதை எங்களுக்கு தெரியுது பத்திரிகையிலையும் செய்தி வந்துகிட்டு இருக்குது ஆக உண்மையில் நாங்கள் நீங்கள் நடுலையோடு நீங்கள் எண்ணி பார்க்கணும் யார் தவறு செய்தாலும் எந்த கட்சியில் பிரச்சனை தான் அதை முழுமாக வெளிச்சத்து கொண்டாங்க அதை கொண்டு வர மாட்டேங்கிறீங்க ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி எதிர்கட்சிக்கு ஒரு நீதியாக தான் ஊடக நம்பலும் பத்திரிகை நிபுணம் இன்றைக்கு செய்தி வெளிக்கிட்டு இருக்கிறீங்க அருள் ஊந்து அந்த நிலையை மாற்றி சில ஊடகம்தான் எல்லா ஊடகத்தையும் நான் சொல்லலை சில பத்திரிகை எல்லா பத்திரிக்கை ஊடகமும் மதிக்கக்கூடியவர்கள் ஆகவே நீங்கள் உண்மை செய்தியை நடுநிலையோடு அது ஆளு கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் செய்தியை வெளியிட வேண்டும் அன்போடு கேட்டு விடபெறுகின்றேன் நன்றி